தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்மளுக்கு மகா சிவராத்திரி. அதாவது வருடம் முழுக்க எத்தனையோ விசேஷமான நாட்கள், சிவனுக்கு ஏற்ற நாட்கள் வந்தாலுமே இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாளுங்க. உலக உயிர்கள் அனைத்தும் ஒரு சக்தியோடு வெளிப்படக்கூடிய அந்த நாள் தான் மகா சிவராத்திரி. முன்பொரு காலத்தில் பார்த்திங்கன்னா பிரளயத்தின் போது உலக உயிர்கள் எல்லாம் சிவனிடத்தில் ஒடுங்கின. இந்த நிலையில் எல்லையில்லா கருணையுடைய அம்பிகை அண்டங்கள் தோன்றி இயங்கும் பொருட்டு இறைவனை இடைவிடாமல் தியானம் செய்தால் அப்போது இறைவன் தன்னுள் ஒடுங்கி இருந்த உலகங்கள் மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களையும் படைத்து அருள் செய்தார். சிவராத்திரி இந்த பிரபஞ்சம் மீண்டும் தோன்ற இறைவன் அருள் செய்த காலம் என்பதால் இந்த நாள் மிக மிக சிறப்பினை பெற்றது அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. அப்படிப்பட்ட சிவராத்திரி நாளில் இரவு கண் விழித்து சிவ வழிபாடு செய்தால் சகல சௌபாக்கியங்களும் நன்மைகளும் நம்மளுக்கு உண்டாகும். அப்படி முழு நேரம் விழித்திருக்க முடியாதவர்கள் கட்டாயம் நான் சொல்லக்கூடிய அந்த ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க வேண்டும். அதாவது இரவு பதினொன்று முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு முப்பது மணி அளவில் நீங்கள் விழித்திருக்க வேண்டும். ஓர் அணை உடைந்து அதிலிருந்து வெள்ளம் பெருக்கெடுத்தால் எவ்வளவு சக்தி வெளிப்படுமோ அது போன்ற பிரபஞ்சத்தின் ஆற்றல் மையத்திலிருந்து சக்தி வெளிப்பட்டிருந்து இந்த பூமியில் பரவும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லப்போனால் அண்டத்தின் இருப்பது தான் பிண்டத்தில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா. வெளிப்படும் பிரபஞ்சத்தின் ஆள் இருக்கும் சக்தியை தாண்டி அபரிதமாக அதை பெருக்கச் செய்யும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு பனிரெண்டு ராசிக்காரர்களும் எந்தெந்த பொருள்களால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபட்டால் நற்பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு இரவு முழுக்க நாலு கால பூஜை நடைபெறும். அதை வந்து நான் ஒரு தனி சிறப்பு பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வாங்க, எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பொருள்களை வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் அதனோட பலன்களையும் நம்ம பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி இந்த புனித தினத்தில் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளாக அபிஷேகம் செய்து வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான விருப்பங்களும் நிறைவேறும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் இந்த நன்னாளில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் மற்றும் தண்ணீரால் அபிஷேகம் செய்து வெள்ளை நிற பூக்களை அர்ப்பணித்து வழிபாடு செய்ய அவரின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது மீனராசிக்காரர்கள். இந்த மீனராசிக்காரர்கள் இந்த புனிதமான மகா சிவராத்திரி அன்று வில்வ இலையால் அர்ச்சனை செய்வதும் தேன் அபிஷேகம் செய்வதும் நல்லது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும், மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கடகராசி. கடகராசிக்காரர்கள் பால் அபிஷேகம் செய்து தேன் அபிஷேகம் செய்வதும் நல்ல பலன்களை தரும். நீங்கள் எதிர்பார்த்த அற்புதங்கள் நிகழும். இதன் மூலம் உங்களின் உடல்நல பிரச்சனைகளும் தீரும், உங்கள் வாழ்க்கையில் மன அமைதியும் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் தேன் அபிஷேகம், ருத்ராட்சம் அபிஷேகம் செய்வதால் மிக சிறப்புகள் உண்டு. இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும், துன்பங்களும் விலகோடிவிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் இந்த அற்புத நாளில் தாதுரா மலர் அர்ப்பணித்து வழிபாடு செய்வது நல்லது. இதனால் உங்களின் அனைத்து விதமான வேலைகளும் சிறப்பாக நிறைவேறுவதோடு உங்கள் குடும்பத்தில் நல்ல அமைதியும் நிலவும், சுப நிகழ்ச்சிகளும் ஈடேறும். அடுத்தது பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் சந்தனம், பாலில் சர்க்கரை கலந்த அபிஷேகம் செய்வது நல்லது. மேலும் பூக்களாலும் அச்சதையாலும் நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். இதனால் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான சுகங்களும் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் சிவப்பு சந்தனம் மற்றும் தேன் அபிஷேகம் செய்வது நல்லது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் விலகி இனிமையான சூழல் நிலவும், உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அடுத்தது பார்த்திங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் இந்த புனிதமான தினத்தில் சிவலிங்கத்திற்கு இருபத்தி ஒன்று வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை தரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் இந்த நாளில் சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வது நன்மையை தரும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் செல்வாக்கும் அதிகரிக்கும், உடல் நல கோளாறுகளும் தீரும். அடுத்தது பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் சிவலிங்கத்திற்கு நீல தாமரை மலரை சமர்ப்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். சிவபெருமானின் மந்திரங்களை நீங்கள் இரவு முழுக்க உச்சரிக்க வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா மீன ராசி. மீன ராசிக்காரர்கள் தண்ணீரால் அபிஷேகம் செய்வதும் கடலை மாவால் செய்த லட்டுகளை சமர்ப்பித்து வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். உலகம் மீண்டும் உயிர்களை பிறப்பித்து இந்த சிவபெருமானின் திருவிளையாடலை கண்டும் கண் விழித்து சிவபெருமானின் நாமங்களை உச்சரித்து நீங்களும் எம்பெருமானின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். அவர் ஒரு அபிஷேக பிரியன் இல்லைங்களா? உங்களால் முடிந்த பொருட்களை அவருக்கு அர்ப்பணித்து அவருடைய திருப்பாதங்களை நீங்கள் வணங்குங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன். அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.